உலகத்துல ஏதோ ஒரு மூலையில வாழக்கூடிய ஒரு குழந்தை காலநிலை மாற்ற பேரழிவுகளை எதிர்கொள்வதிலிருந்து தப்பிப்பதற்கான வாய்ப்பு வந்து வெறும் ஒரு விழுக்காட்டுக்கும் குறைவு அப்படின்னு யுனிசெஃபோட ஒரு ஆய்வு சொல்லுது. இன்னைக்கு இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் நம்முடைய பிள்ளைகளும் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதை தவிர்க்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் உருவாகிட்டு இருக்குது. இந்த சூழல்ல இந்த பிரச்சனையுடைய ஆழத்தை புரிந்து கொள்ளாம இதில் இதனுடைய அரசியல் பரிணாமத்தை புரிந்து கொள்ள முடியாமல் நாம் இதிலிருந்து வெளியேற முடியாது. இதை தெரிந்து கொள்வதற்கு, புரிந்து கொள்வதற்கு ஆழமான வாசிப்பு அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்குது. இந்த பின்னணியில தமிழகத்துல நீண்ட காலமாக சுற்றுச்சூழல் பிரச்சனைகளை குறித்து தொடர்ந்து பேசி பரப்புரைகளை செய்து வரும் அமைப்பான Poovulagin nanbargal அமைப்பு வந்து ஏறக்குறைய எண்பதுக்கும் மேற்பட்ட சுற்றுச்சூழல் தொடர்பான, காலநிலை மாற்றம் தொடர்பான அதனுடைய அரிஸ் அரசியல் பரிணாமங்களை உள்ளடக்கிய புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டுமின்றி Poovulagin nanbargal தவிர்த்த மற்ற வெளியீட்டுகளுடைய சூழல் சார்ந்த புத்தகங்கள் அனைத்துமே இப்போ chennai புத்தக கண்காட்சியில Poovulagin nanbargal அரங்கில காட்சிக்கு இருக்குது. நீங்கள் அனைவரும் உங்களுடைய சூழல் அறிவை பெருக்கிக் கொள்வதற்கும் நம்முடைய பிழைத்திருக்கும் வாய்ப்பை அதிகப்படுத்துவதற்கும் இதை நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் எடுத்துட்டு போறதுக்கும் இந்த Poovulagin nanbargal அரங்கை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.